ஹாய் கைஸ், எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்குன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. நம்ம ட்ரேட் எடுத்திருக்கோம். நான் கிட்டத்தட்ட ஒரு 3 ஷேரை வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன், ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. 3 ஷேர்லேருந்து 2 ஷேரில் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. 2 ஷேர்லேருந்து நான் ரெண்டுமே ட்ரேட் எடுத்தேனான்னு கேட்டிங்கன்னா 2 ஷேர்லையுமே ட்ரேட் எடுக்கல, ஒரே ஒரு ஷேரில் மட்டும்தான் ட்ரேட் எடுத்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மண்டே ஃபஸ்ட்டு ட்ரேடுன்றதுனால கொஞ்சம் டிசிப்ளினாக எடுப்போம்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஷேரில் தான் ட்ரேட் எடுத்தேன். அந்த ஒரு ஷேர்லையுமே நம்ம இன்றைக்கி ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2300 ரூபா ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். நான் இதுக்கு எவ்வளோ கேபிட்டல் யூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் கேபிட்டல் யூஸ் பண்ணேன். 15,000 ரூபாய்க்கு 2300 ரூபா நல்லா ஒர்த்து தான். அதுக்கப்புறம் வந்து நான் இன்னொரு ஷேர் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் என்ட்ரி போட்டிருந்தாலுமே நம்மளுக்கு ஒரு 1500 ரூபா கிட்ட ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். பரவாயில்ல, ரெண்டுத்துலையும் எடுக்கலைனாலும் பரவாயில்ல, ஒன்றுத்தில் ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் தான் பண்ணியிருக்கோம், பரவாயில்ல. நம்மளோட ஸ்ட்ராட்டஜி கிளாஸ் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்களன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் அனுப்புங்க. நம்மளோட ஸ்ட்ராட்டஜி கிளாஸ் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பை.